குழந்தைகளுக்கு மெயினாக வருதுங்க. குழந்தைகளுக்கு 7% வருது. இந்த நான் குழந்தைகள் நிறைய பேர்த்து பார்த்துருக்க பேரண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வருவாங்க, நல்லா விளையாண்டுருந்தாங்க டாக்டர், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நைட்டு தூங்குற பார்த்தீங்கன்னா கால் அமுக்கி விட சொல்கிறாங்க டெய்லியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கெண்டைக்கால் வலி எதுனாலையும் தெரியலைங்க அப்படின்னு. மெயினாக வந்து குழந்தைகளுக்கு வர்றது ரொம்ப மெயினான காரணம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க நிறையா விளையாடுவாங்க, அது ஒரு மெயின் காரணம். ரெண்டாவது காரணம், குழந்தைகள் வெயிலில் அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகாமல் இருப்பது, நிறைய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸு விளையாண்டா என்னைக்கா ஒரு நாள் ரெண்டு நாள் அதிகமாக விளையாடுறாங்க, அப்போ பெயின் வருது. ரெண்டாவது விட்டமின் டிஃபிஷியன்சினால் வருது. அது வந்து proper sun exposure, daily sun exposure, வெயில் விளையாடாத காரணத்தினால விட்டமின் டி டிஃபிஷியன்சியும் முக்கியமான காரணம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கால்சியம் எந்த அளவுக்கு எலும்புகளுக்கும் சதைகளுக்கும் இம்பார்ட்டண்ட், அதே மாதிரி விட்டமின் D3 வந்து எலும்புகளுக்கும் இம்பார்ட்டண்ட்டு, சதைகளுக்கும் இம்பார்ட்டண்ட். அதனால தான் அதை வந்து மஸ்குலோ ஸ்கெல்டல் சிஸ்டம் சொல்கிறேன். எலும்பு முறிவு அப்படின்றது சதை இல்லாமல் எலும்பில்லை, சதைகள் வந்து எலும்போட ஊற்று, அதில் சதையிலிருந்து தான் ரத்த ஓட்டமே எலும்புக்கு போகிறது. ஸோ சதைகள் ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு விட்டமின் ரொம்ப முக்கியம். அது குழந்தைகளில் வந்து விட்டமின் D3 குறைபாடு வந்து ரொம்ப காமனாக இப்போ இருக்குது. எல்லாத்துக்கும் டெஸ்ட் பண்ண நிறைய பேர்த்துக்கு வந்து விட்டமின் D3 deficiency இருக்கும். அதனால் குழந்தைகளை பொறுத்தளவுக்கு நிறைய வந்து அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிலில் விளையாட விடுங்க. அது வந்து இந்த கெண்டைக்கால் வலி குழந்தைகளுக்கு வர்றதை தடுக்கும்.